sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியிலே அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நல்ல ஒரு வீக் பிகினிங், ஜூன் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு பிரதோஷம். ஸோ சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். பிரதோஷத்தோட சேர்ந்த சிவராத்திரியும் இருக்கு இன்னைக்கு. ஈசனின் அருளால் இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரன் அட்லாஸ்ட் 3 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மாறி இருக்காரு ரிஷபத்துக்கு. சம்டைம்ஸ் இந்த சந்திரன் சில ராசியோட ரொம்ப அஃபினிட்டி ஆகி ஒரு 3 நாளைக்கு நகரவே மாட்டார், அங்கேயே உட்காந்துருப்பார். ராசி பலன் தினப்பலன் சொல்றது அவ்வளோ கஷ்டம். நான் ஜென்ரலி காலையில இங்க வரும்போதே நான் கிரிட்ட சொல்லுவேன், ஐயோ கிரி ஏன் சந்திரன் இன்னைக்கு மாறவே இல்லை அப்படின்றேன். ஸோ நல்ல வேளை இன்னைக்கு வந்து அவர் ரிஷபராசிக்கு போயிட்டார். அப்போ மேஷராசி அன்பர்களுக்கு சில குழப்பங்கள் எல்லாம் குறையும். நம்ம நினைச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம ராசியில சந்திரன் இருக்கிற அன்னைக்கு ரொம்ப மைண்ட் வந்து சம்டைம்ஸ் டிஸ்டர்ப் ஆகும். நம்ம சந்திராஷ்டமத்துல தான் ஆகணுங்கிற அவசியமே கிடையாது. சந்திரன் நம்ம ராசியில இருக்கிறார், அதுவும் அது தேய்பிறை சந்திரனாலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஒரு மனசை வந்து ஒரு குழப்பம் இருக்கும். இல்ல சில நாள் டல்லா இருக்கும் டேயே, ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இருக்காது. நம்ம வந்து ஒரு சுறுசுறுப்பே இருக்க மாட்டோம், கொட்டாய் விட்டுண்டே இருப்போம், வேலைக்கு போனா வேலை செய்யவே தோணாது, அந்த மாதிரிலாம். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கடந்த 3 நாள்ல ஏதாவது ஒரு நாள் நிச்சயமாக அந்த மாதிரியான ஒரு அனுபவம் இருக்கும். இன்னைக்கு சந்திரன் மாறினதுனால ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ரொம்ப யங்கா நம்ம ஃபீல் பண்ணுவோம். அண்டு இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட வேலை எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு முடியறதுக்கான ஒன்று இருக்கும். சரி நாளைக்கு பண்ணிக்கலாமே, நாளைக்கு பண்ணிக்கலாமே அப்படியெல்லாம் இல்லாம காலைல ஆஃபீஸ் போனோமா, ஃபைல்ஸ் பார்த்தோமா, வேலையை முடிச்சோமா. ஸோ நீங்க எந்த வேலை தொழில் செய்யறவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அந்த செய்யக்கூடிய வேலையில ஒரு மன நிறைவு உண்டு. அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ஒரு காலசர்ப்ப தோஷ அமைப்புல தான் கிரக நிலைகள் இருக்கு. அதனுடைய கன்ஃபியூஷன்றது ஒரு தனிப்பட்டு இருந்தாலும் கூட நமக்கு இன்னைக்கு பிரச்சனை இல்லையா, ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நல்ல ஒரு மன நிறைவான ஒரு நாள். பிரதோஷம் சிவராத்திரி கண்டிப்பா நம்ம யாரை வணங்குவோம்? சிவபெருமான் தான். அதுவும் சோமவாரத்துல வர பிரதோஷத்தை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரிஷபராசி அன்பர்கள், சந்திரன் வந்து இன்னைக்கு உச்சபலம் பெற்றிருக்கிறார். அதுவே வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரதோஷம் சிவராத்திரி வந்தாலே அடுத்தது அமாவாசை தான். அப்போ அந்த அமாவாசைக்கு முன்னாடி அதுவும் சந்திரன் உச்சபலம் பெற்று இருக்கு அப்படின்னா என்னவோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். நீங்க இந்த ரிஷபராசிக்காரர்களை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை ஆகலைன்னா உடனே அப்படியே எரிச்சல், கோபம் இதெல்லாம் நிறைய வரும். உங்க வீட்டுல ரிஷபராசிக்காரர்களோடய நீங்கெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டங்கள்லாம் என்ன அப்படின்ட்டுன்னு. அண்ட் சந்திரன் வந்து இன்னைக்கு உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. ஒரு சின்ன விஷயம்தான், அதுக்கு அவங்க வந்து அவ்வளோ இமோஷ்னலா டிஸ்டர்ப் ஆவாங்க. அந்த மாதிரியான சில கேரக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க ரிஷபராசியில. ஸோ உங்களுக்கு என்ன அட்வைஸ்னா, இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கோவிலுக்கு போயிட்டு கூட்டம் ஜாஸ்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நாம என்ன பண்ணணும்? ஒண்ணு கூட்டத்துல நிக்க கூடாது, இல்லை இப்படியே வலம் வந்துட்டு வந்துடலாம். அந்த கூட்டம் இருக்கேங்கிறதுக்காக நம்ம வந்து கோச்சுக்கிறதோ இல்லை ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிறதோ எந்த விதத்துல நியாயம் இல்லையா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு நீங்க போற இடத்துல ரோட்ல யாராவது குப்பையை போட்டா கூட நீங்க இரிட்டேட் ஆகாதீங்க. அவன் ஏதோ போட்டானா நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துன்னு போங்க. ஸோ மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்காக நாம எரிச்சல் படுறதோ கோவப்படுறதோ நம்மளுடைய மூடையும் நம்மளுடைய டேயும் அது ஸ்பாயில் பண்ணும். ஸோ இந்த ஒரு டேக்லைனோட இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்று நாளை தொடங்கலாம். ரொம்ப ஒரு சாயந்தரம் வந்தா சரி இதுக்கா போயிட்டு நான் காலையில இவ்வளோ டிஸ்டர்ப் ஆனேன் அப்படின்னு நாமளே நம்ம நினைப்போம் இல்லையா? அதனால சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மன உறுத்தலோ அல்லது டென்ஷனோ இல்லாமல் இந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடலாம். இன்று வந்து நீங்க போய் வணங்க வேண்டிய ஒரு ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் தான். பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்கலாம். ஆலயங்களுக்கு வெல்லம் தானம் செய்யவும். மிதுன ராசிக்காரர்கள் நமக்கும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் 12ல இருக்கார். ஒரு தூக்கம் இல்லாத ஒரு நிலை. ஏன்னா நம்மளுடைய ராசிநாதன் வேற சந்திரன் வீட்டுல இருக்காரே. நல்ல நாளே மிதுன ராசிக்காரர்களுக்கு குழப்பம் ஜாஸ்தி இருக்கும். இதுல புத பகவான் வேற போய் கடகத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் எங்கேயாவது வெளியூர் பிரயாணங்கள் திடீர்னு ஐயோ இப்ப சொன்னா நான் என்ன பண்ணுவேன் ஆஃபீஸ்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நமக்கே ஒரு பிளான்டு இது இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அன்பிளான்டு டூர் இல்லைன்னா அலுவலகத்தில் ஒரு அன்பிளான்டு சுச்சுவேஷனை நீங்க கையாளணும். இந்த மாதிரி வரும்பொழுது இந்த நாள்ல அது மனசுல சின்ன டிஸ்டர்பன்சஸ் இருக்கலாம். பிரதோஷம் சிவராத்திரியான இன்று சிவபெருமான் ஆலய வழிபாடும், சிவபெருமான் ஆலயத்தில் திரவியங்கள் பால், பன்னீர், இளநீர் இது எல்லாமே நீங்க தானமாக கொடுக்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் வந்து 11ஆம் இடத்துல உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. காலசர்ப்ப தோஷமாக இருந்தாலும் கிரகநிலைகள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மன நிறைவையே கொடுக்கும். பள்ளி கொண்ட பெருமாளை இன்றைய நாளில் நீங்கள் வணங்குவது நல்லது. அந்த பள்ளி கொண்ட பெருமாள் ஆலயத்தில் நரசிம்மர் இருந்தார். பிரதோஷ காலத்தில் அவரையும் வணங்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல லாபகரமான நாளாக அமையும். சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு பழைய நண்பர்களை சந்திப்பது, பழைய விஷயங்களை பேசுவது, உங்களினுடைய அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீர்வது, நண்பர்களுக்காக உதவி செய்வது, எதிர்பாராத உதவிகள் மனதிற்கு திருப்தியை தருவது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. பிரதோஷம் சிவராத்திரியான இன்று அவசியம் சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் புத பகவான் லாபத்தில் இருப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளாக நீங்கள் உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். உறவினர்கள், நண்பர்கள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேர இந்த நாள் உதவியாக இருக்கும். இன்று உங்களினுடைய நீண்ட நாளாக இழுபறியிலிருந்து வந்த வழக்குகள் விசாரணைகளும் உங்களுக்கு சாதகமாக மாறும். இன்று பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். இன்று பிரதோஷ காலத்தில் மாலை நேரத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி மற்றும் பச்சை பயறு தானம் செய்வது நல்லது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று வேலை இடத்தில் சில குழப்பங்களும் மன சங்கடங்களோ அல்லது சின்ன சின்ன தடைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடைய விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட தடங்கல்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்களை சந்திப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், ஒரு சிலருக்கு இன்று திருமண யோகங்கள் கைகூடும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உங்களினுடைய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ திருமண தடைகள் விலகுவதற்கான சில வழிகள் பிறக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் குழந்தை பிறப்பது அல்லது குழந்தை பிறப்பிற்கான மருத்துவ முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவர்களை சென்று பார்ப்பது இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பான நாளாக அமைய பிரதோஷம் காலத்தில் சிவபெருமானை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குழந்தைகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடும். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகளும் பாராட்டுகளும் பரிசுகளும் உண்டு. அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வணங்குவதும் மற்றும் சிவராத்திரி சேர்ந்த இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நீண்ட நாளாக இருந்த ஒரு குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு உறவினர்கள் மூலமாக இன்று தீர்வுகள் உண்டு. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று பிரதோஷ காலத்தில் நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் சிவராத்திரியும் சேர்ந்திருப்பதனால் சிவனாலய வழிபாடும் சிறந்தது. ஹரியும் ஹரனையும் வணங்க இன்று உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும்.
மீனராசிக்காரர்களுக்கு இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. ஏழரை சனி காலமான ஜென்ம சனியில் இருப்பவர்கள் இன்று பிரதோஷம் சிவராத்திரி சேர்ந்த சோமவார பிரதோஷமாக இருப்பதனால் இன்று அன்னதானங்கள் செய்து சிவன் அடியார்களை வணங்குவது உங்களுக்கு ஒரு பெரிய மன நிறைவை தரும். நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து தகராறுகள், ஏமாற்றங்கள் அடைந்தவர்களுக்கு இன்று ஒரு மன நிறைவும் சந்தோஷத்தையும் பெறலாம். உங்களினுடைய உறவினர்கள் மூலமாகவோ அல்லது கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாகவோ சொத்து தகராறுகள் மற்றும் இதில் கண்ட ஏமாற்றங்கள் இது எல்லாம் மாறி குடும்ப ஒற்றுமையும் சந்தோஷங்களையும் பார்க்கலாம்.